வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஏழு ஏழு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதிமூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கிய செய்தி என்னவென்றால், இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை நவமி திதி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக செய்யக்கூடாது. ஆக அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஐப்பசி மாதம் இருபத்தி ஏழு ஏழு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள், ஆங்கில மாதம் தேதி பதிமூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம். காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி பதினோரு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது சரத் ருதோ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபட்சமாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது நவம்யாம் நவமி திதி ஐம்பத்தி ஆறு நாழிகை ஐந்து வினாடி. பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி.
இன்றைய சிரார்த்த திதியானது நவம்யாம் நவமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும், சந்திர வம்சாவழிகள் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே நவம்யாம் நவமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக இன்றுதான் செய்ய வேண்டும். இந்த சிரார்த்த திதியை பொறுத்தமட்டில் வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கும். அந்த தமிழ் மாதத்தை மையமாக வைத்துத்தான் அனைவரும் வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த சிரார்த்தம், திதி, தவசம் ஆகிய பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும். இது சிரார்த்த திதிக்கு மட்டும்தான் பொருந்தும், மற்ற விசேஷங்களுக்கு இது பொருந்தாது என்ற ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மகா நட்சத்திரம், மகம் நட்சத்திரம் நாற்பத்தி ஏழு நாழிகை பதினெட்டு வினாடி, பின்னிரவு ஒரு மணி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வ பல்குனி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரமானது ஆரம்பமாகின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் ஐப்பசி மாதத்தில் மகா நட்சத்திரம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் பின்னிரவு ஒரு மணி ஆறு நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் முதல் மூன்று மணி பதினோரு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஆறு மணி பதினோரு நிமிடம் முதல் ஏழு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஒன்பது மணி பதினோரு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை நவமி திதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். இன்றைய சந்திராஷ்டமம் உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி ஒரு மணி முதல் இரவு ஏழு மணி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி மூன்று நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி ஆறு நிமிடம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று காலை ஏழு மணி பதினேழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.